News Mirror Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான Miss Koovagam அழகி போட்டியில் பட்டம் வென்ற அறிவும் அழகும் நிறைந்த சகோதரி ரியா அவர்கள். வணக்கம் சகோதரி.
வணக்கம்.
நீங்க பட்டம் வென்றதற்கு பிறகு எல்லாருக்கும் உங்களை நல்லா தெரியும். ஆனா இதற்கு முன்னாடி ரியா அவர்கள் யாரு, நீங்க எங்க பிறந்தீங்க, எங்க படிச்சீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
I am first transgender critical care management in Tamil Nadu. என்னோட பார்ன் இது வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் தான். ஆஹ் நான் என்னோட ஸ்கூல் ஸ்டடீஸ் எல்லாமே வந்து கவுந்தப்பாடியில் இருக்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். காலேஜ் ஹையர் செகண்டரிஸ் எல்லாம் வந்து கோயம்புத்தூரில் இருக்க ஒரு மெடிக்கல் காலேஜில் நான் படித்தேன். ஸ்டில் நான் வந்து கோயம்புத்தூரில் இருக்க ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கிரிட்டிக்கல் கேர் கேர் மேனேஜ்மெண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
அழகி பட்டம் வென்ற அந்த தருணம் வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கேன். நிச்சயமாக அது வந்து ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்க முடியும். இது வென்று முடிச்சதற்கு பிறகு அடுத்து நாம் என்ன பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க?
நெக்ஸ்ட்டு என்னோடய லைஃப்பில் வந்துட்டு ஆஹ் நான் மிஸ் டிரான்ஸ்டார் இந்தியா நம்ம தமிழ்நாடு சார்பாகவும் ஆஹ் என்னோட ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் சார்பாகவும் என்னுடைய டிரான்ஸ்ஜெண்டர் சமுதாயம் எல்லாத்தோட சார்பாகவும் ஆஹ் நான் வந்து மிஸ் டிரான்ஸ்டார் இந்தியா வந்து கலந்துக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன்.
அதாவது ஒரு திருநங்கைகள் டிரான்ஸ்ஜெண்டர்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான இரண்டு கட்டங்கள் இருக்குது. ஒன்று வந்து முதல்ல அவங்க வந்து ஒரு ஆணாக இருந்து பெண்ணாக மாறக்கூடிய முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணம். இரண்டாவது வந்து அவங்க சர்ஜரி பண்ணுறது. நீங்கள் இப்போ பல பேட்டிகளில் கூட அதை பற்றி சொல்லியிருந்தீங்க. நிறைய பேருக்கு கூட வந்து இன்னும் அதை பற்றின பெரிய ஒரு அவேர்னஸ் தெரியாது. இன்னும் பழைய காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து நானூறுக்கு வந்து கத்தியில் வெட்டி வீசிடுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அது அந்த அளவுக்கு இன்னும் அந்த நிலைமைகள் இருக்கா? இப்போ சர்ஜரி பண்ணுறதை பற்றியெல்லாம் பேசுகிறாங்களே, அதுக்கான செலவுகள் வந்து எவ்வளோ ஆகுது? ஏன் இது உங்கள்கிட்ட கேட்குறேன்னா, மற்றவங்கள விட நீங்கள் மெடிக்கல் ஃபீல்ட்லேயே இருக்கங்காட்டி அதில் என்னென்ன ப்ராசஸ் இருக்குது, அது வந்து அவ்வளோ ஈஸியாக பண்ணக்கூடிய விஷயமா அப்படின்னு வந்து வெளியில் இருக்கிற சமுதாயத்தில் வந்து இன்னும் நிறைய தெரியாமல் இருக்குது.
கண்டிப்பாக.
அதனால் அதில் இருக்கக்கூடிய ப்ராசஸ் என்ன, அதுக்கு எவ்வளோ செலவாகும், அதில் இருக்கக்கூடிய பெயின் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக மருத்துவ நிபுணர்கள் இப்போ நிறைய வந்து உலகளவில் நிறைய பேர் வந்துட்டாங்க. அந்த மாதிரி அஹ், விஷயங்கள் தெரியறதுக்கு முன்னாடி அந்த அவங்க வீட்லேயே அந்த தாயம்மா கைன்னு சொல்லுவாங்க, அந்த வீட்லேயே அந்த விஷயத்த பண்ணுறதெல்லாம் முன்னாடி காலங்கள். இப்போ வந்து எல்லாரும் ஓரளவுக்கு எஜுகேட்டடாக இருக்காங்க. ஸோ எல்லாருமே ஓரளவுக்கு ஹாஸ்பிட்டல் போனால் பெயின் இல்லாமல் சர்ஜரி நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே வந்துருச்சு. டிரான்ஸ்ஜெண்டர் சர்ஜரிங்கிறது சாதாரணமான சர்ஜரி கிடையாது. ஆஹ் அந்த சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய ப்ராசஸ் இருக்குது. சைக்காலஜிஸ்டோட ஒப்பீனியன் வேணும், சைக்காட்ரிஸ்டோட ஒப்பீனியன் வேணும், எண்டோக்ரைனாலஜிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது ஹார்மோன் சம்மந்தப்பட்ட டாக்டர் அவங்க, அந்த டெஸ்ட் பண்ணிட்டு அவங்க ஒரு சர்டிஃபைட் பண்ணுவாங்க.
ஓ, சைக்காலஜிக்கல் டெஸ்ட் எதுக்கு போகிறாங்க?
அடுத்து சைக்காலஜிக்கலாக அவங்க டிரான்ஸ்ஜெண்டர் தானா, அவங்களோட உணர்வு ரீதியாகவும் உடம்பு ரீதியாகவும் பார்க்குறவங்க மட்டும்தான் சைக்காலஜிஸ்ட்டு.
உண்மையாலுமே அவங்க மாற விருப்பம் இருக்கா? ஆ
அதாவது உடம்புல ஏற்பட்ட மாற்றம், அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்ங்கிற விஷயத்த கணிச்சு அதுக்குண்டான டெஸ்ட் எல்லாம் எடுத்து சொல்றவங்க எண்டோக்ரைனாலஜிஸ்ட். அவங்க அந்த சர்டிஃபைட் பண்ணுவாங்க. அடுத்து ஸ்கின் டாக்டர், நம்ம அதாவது சர்ஜரி பண்ணுற ப பார்ட்டை பார்த்துட்டு ஸ்கின் எல்லாம் ஓகேவா இருக்குது, இவங்க சர்ஜரிக்கு ஃபிட்டு அப்படி சொல்லி அவங்க ஒரு சர்டிஃபைட் பண்ணணும். அடுத்து சர்ஜன் சர்டிஃபைட் பண்ணுவாங்க, சர்ஜரி பண்ணுறதுக்கு இவங்க வில்லிங், இவங்க ஓகே அப்படின்ட்டு. அடுத்தது வந்து அனஸ்தீஷியா டாக்டர், அனஸ்த அனஸ்தீஷியாலஜின்னு சொல்லுவாங்க, மயக்க மருந்து டாக்டர், அவங்க ஒரு சர்டிஃபைட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்துட்டு அட்வொகேட், நோட்ரி அட்வொகேட்டோட சைன் வாங்கணும். இந்த ச இந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்கி சர்ஜரி பண்ணால் மட்டும்தான் அது லீகலான சர்ஜரி. இந்த விஷயங்கள்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சர்ஜரியோட ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். இப்போ சைக்காலஜிஸ்ட் வந்துட்டு போன ஒரு சிட்டிங்கில் வந்து டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு சொல்லி அவங்க சர்டிஃபிகேட் பண்ண மாட்டாங்க.
மாட்டாங்க.
ஒரு அஞ்சு சிட்டிங் பத்து சிட்டிங் உட்கார வச்சு நம்மக்கிட்ட பேசி அதுலேருந்து ஒரு ஒரு நோட்ஸாக எடுத்து அந்த நோட்ஸ்லேருந்து கடைசியில் ஒரு சம்மரியாக அதை இது பண்ணி நோட்ஸ் போட்டு அதுக்கப்புறம் இது கொடுப்பாங்க.
அப்போ இந்த ப்ராசஸ் முடியறக்கே குறைஞ்சபட்சம் எத்தனை நாள் தேவைப்படும்?
எனக்கு அதுக்கே வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு.
ஓ, சிக்ஸ் மந்த்ஸ் தேவைப்படுங்களா?
ஆமாம்,
அப்போ இந்த சர்ஜரி முடிச்சு மறுபடியும் ஓய்வுல இருக்கணும், அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குங்க.
சர்ஜரி முடிச்சு எங்கள் டிரான்ஸ்ஜெண்டர் வழக்க பிரகாரம் நாற்பது நாள் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், கண்ணாடி பார்க்கக்கூடாது, சாமி பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். நாற்பது நாள் வீட்லேயே இருக்கணும். பட் ஆனால் எனக்கு சர்ஜரி பண்ணுறப்ப வந்து அந்த மாதிரி எனக்கு சொல்லித்தரத்துக்கோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுக்கோ எனக்கு யாரும் கிடையாது. நான் சர்ஜரி பண்ணி ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள்லேயே நான் கொஞ்சம் கஷ்டம்தான். பட் ஆனால் அப்போ வந்து கோவிட் ஸ்டார்ட் ஆகிற சமயம், four years before five years before அப்போ வந்துட்டு இருந்ததுனால எனக்கு வேறு வழியும் இல்லை. என்னோட ப்ரொஃபஷனே ஹெல்த் கேர் டிபார்ட்மெண்ட் தான். ஸோ அப்போ வந்து ஒரு உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக என்னோட வலியும் பொருட்படுத்திக்கிட்டு நான் அப்போ ஒரு பத்து நாள் பதிமூணாவது நாள் நான் வந்து டியூட்டிக்கு போயிட்டேன். எனக்கு சி அப்போது என்னோட சேர்மேனோ அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க கோ டாக்டர்ஸோ வந்துட்டு எனக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ரொம்ப நேரம் டியூட்டியும் பார்க்க முடியாது, கொஞ்சம் அந்த டைம் ரெஸ்ட் கொடுத்து அதுக்குண்டான மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் ட்ரிப்ஸ் போகும், கொஞ்ச நேரம் டேப்லெட் போடுவேன், கொஞ்சம் பெயின் கம்மியானோடனே மறுபடியும் டியூட்டி பார்க்க ஆரம்பிப்போம். அந்த மாதிரி என்னோட சர்ஜரி டேஸ் அப்படி போச்சு.
இது சர்ஜரி முடிஞ்சதற்கு பிறகும் அந்த பெயின் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க.
அந்த பெயின் வந்து ஒரு டூ மந்த்ஸ்க்கு அந்த மாதிரி இருக்கும்.
ஓ, அதன் பிறகு அந்த வழியில.
அதன் பிறகு பெருசாக எதுவும் வழி இருக்காது.
ஓ சரி. இப்போ இதுக்கான செலவுகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு ஆகும் இந்த சர்ஜரி?
ஆக்சுவலி இந்த சைக்காலஜிஸ்ட், சைக்காட்ரிஸ்ட்டு அந்த மாதிரி ஃபிட்னஸ்ஸு, ஃபிட்னஸ் எல்லாம் வாங்கணும்னா எப்படியும் ten o ten thousand twenty thousand அதுக்குள்ளே வந்துடும். இந்த ஃபிட்னஸ்ஸு, சைன் அந்த மாதிரி நோட்ரி, அட்வொகேட் அதுக்கெல்லாம் வந்து டென் டு டுவெண்ட்டிக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் சர்ஜரிக்கு தனியாக ஒரு டிபெண்ட்ஸ் ஆஃப் the surgery இருக்குது. டிரான்ஸ்ஜெண்டர் சர்ஜரிலேயே டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் சர்ஜரி இருக்குது. அது வந்து நார்மல் சர்ஜரிக்குன்னா எப்படியும் ஒரு ஒன் லேக் ஆகும். அது கொஞ்சம் நல்லா டிசைன் பண்ணணும்னா ஒரு டூ அண்ட் ஹாஃப் லேக் ஆகும்.
இப்போ இதற்காக வந்து அரசிடமிருந்து ஏதாவது சலுகைகள் வந்து இந்த மாதிரி சர்ஜரிக்காகட்டும் இல்லை வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு அரசுலேருந்து சலுகைகள் உதவித்தொகை தராங்களா?
இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த சலுகைகளும் எங்களுக்கு கிடைக்கல.
வே வேறு அரசிடமிருந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கு இடஒதுக்கீடு அந்த மாதிரியான விஷயங்கள்ல என்ன வகையில் சப்போர்ட் பண்ணுறாங்க?
இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸோட எஜுகேஷனுக்கு ஃபுல் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது இனிமேல் வரும் திருநங்கைகள், வளரும் திருநங்கைகளுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அவங்க என்ன படித்தாலும் வந்து ஃப்ரீயாக.
ஃபுல் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் இது வந்து இப்போ அவங்க சர்ஜரி பண்ணலை, இவங்க மாறல அப்படின்னாலும் அவங்க எப்படி வந்து டிரான்ஸ்ஜெண்டர்னு கணக்கெடுத்து இந்த உதவித்தொகை கொடுக்குறாங்க?
ஆக்சுவலாக அது அதுதான் சைக்காலஜிஸ்ட், சைக்காட்ரிஸ்ட் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க பார்த்துட்டு அதுக்கு ஒரு சர்டிஃபைட் பண்ணுவாங்க. இப்போ எல்லாருமே அந்த சர்ஜரி பண்ண முடியும்னு சொல்ல முடியாது.
இப்போ சர்ஜரி பண்ணலைனாலும்
ஒரு சிலவங்களுக்கு அவங்க வந்து எல்லாத்துக்குமே ஃபிட்டாக இருப்பாங்க. ஏதாவது அவங்க உடம்புல ஏதாவது ஒரு மாற்றங்கள், ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்திருக்கலாம். சி எல்லாத்துக்கும் எல்லா விஷயம் ஒரு ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம், ஏதோ ஒரு சம் ஏதோ ஒரு சேஞ்சஸ் இருந்திருக்கலாம். அதனால அவங்களால சர்ஜரி பண்ணியிருக்க முடியாது ஒரு சிலவங்கனால. ஸோ அதை கன்சிடர் பண்ணி டாக்டரோட ஒப்பீனியனோட அவங்க வந்து டிரான்ஸ்ஜெண்டர்னு ஒரு சர்டிஃபிகேட் பண்ணுவாங்க.
அந்த சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா அந்த அரசின் மூலமாக.
அது வந்து சமூக நலத்துறையிலேருந்து டிரான்ஸ்ஜெண்டர் கார்டு, டிஜி கார்டுன்னு சொல்லுவாங்க, சமூக நலத்துறை சார்பாக அதுலேருந்து எங்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாக கொடுத்துருக்காங்க.
ஓ சரி, அது இருந்தால் அந்த சலுகைகள்லாம் நீங்கள் பெறலாம்.
கண்டிப்பாக
இன்னும் வேற என்ன மாதிரியான சலுகைகள் வந்து அரசிட்டிருந்து கிடைச்சதுன்னா இன்னுமே வந்து இவர்களுடைய வாழ்க்கை மேம்படும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சுயதொழில் தொடங்குறதுக்கும் இப்போ வந்து க தமிழக அரசுகிட்ட இருந்து மானியம் மூலியமாக கொஞ்சம் அமௌண்ட்லாம் கொடுத்துருக்காங்க ஒரு சிலவங்களுக்கு. அந்த ஒரு சிலவங்களுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர்த்துக்கு அந்த விஷயங்கள் கிடைக்கணும். இன்னும் எல்லாத்துக்கும் ஒரு உந்துகோலாக இருக்கணும். ஒரு அவங்களுக்கு ஒரு சுயதொழில் அவங்களே அமைச்சு கொடுக்கலாம். இல்லை அவங்களே ஒரு ஒரு விஷயங்கள் பண்ணி பத்து பேர்த்த கூப்பிட்டு அவங்களுக்கு வேலை கொடுக்கலாம். அந்த மாதிரி பண்ணால் இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே போல் அரசு வேலைகள்லையும் வந்து இடஒதுக்கீடு இன்னும் எதுவும் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு இல்லைன்னு நினைக்கிறேன். அது கொடுத்தாலும் இன்னுமே வாழ்க்கை மேம்படுவதற்கு இன்னும் உதவியாக இருக்கும்.
கண்டிப்பாக இப்போ நான் லா நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருப்பேன், எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் பார்த்துருப்பீங்க. கல்வி எங்களுக்கு அடிப்படை தேவைன்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். அதே தான் நான் இப்பயும் சொல்கிறேன். கல்வி அடிப்படை தேவை. கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே ஃப்ரீன்னு சொல்கிறீங்க, பட் ஆனால் அந்த ஃப்ரீயாக இருந்தாலும் டிரான்ஸ்ஜெண்டர் உள்ளுக்குள்ளே வந்தால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க படித்து வெளியில் வர அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். சரி, ஃப்ரீன்னு சொல்லிடுறோம், பட் ஆனால் உள்ளுக்குள்ளே எந்த ஒரு ப்ரெஷரு, கார்னரு, பாலிடிக்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது.
ஆ அது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நீங்கள் ஆமாம், நீங்கள் பள்ளியிலையும் படிச்சிருக்கீங்க, கல்லூரியிலையும் படிச்சிருக்கீங்க. அப்போது வந்து நீங்கள் எதிர்கொண்ட சிக்கல்கள் என்னென்ன?
நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சிக்கல்கள் அப்படின்னா வந்துட்டு நம்மளை ஒம்போதுன்னு கூப்பிடுறது, அலின்னு கூப்பிடுறது, உசுன்னு கூப்பிடுறது, இதெல்லாம் வந்து அது பழங்காலத்துலேருந்தே தொன்று தொட்டு வர்ற மாதிரி அது வந்து ஒரு ஒரு இதாவே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அப்ப இருந்துச்சு. சி அப்ப என்ன அப்படி கேலியா பேசுனாங்க.
இப்போ நீங்க படிக்கிறப்பவும் கூட இந்த மாதிரி இருந்துச்சா?
இருந்துச்சு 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 என்னோட ஸ்கூல் டேஸ்ல அந்த மாதிரி இருந்துச்சு. ஸ்டில் இப்போ என் என்னை யார் யார் பேசுனாங்களோ அவங்க எல்லாரும் இப்போ எனக்கு கால் பண்ணி அவங்க ஃபேமிலியோட பேசுறாங்க. சி நான் வந்து ஒரு ஒரு பேடான சுச்சுவேஷன்ல அவங்க அதெல்லாம் காதுல கேட்குறப்ப அழுதுட்டு இருந்த காலங்கள் போய் இப்போ வந்து அவங்களாம் என்கிட்ட பேசுறாங்க. இந்த மாதிரி உங்களோட நாங்கள் படிச்சதுல எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, நம்மளோட ஸ்கூலுக்கு ஒரு பெருமை, நாங்கள் உங்களோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு பெருமையா இருக்கு, இவ்வளோ சாதிச்சுட்டு இருக்கீங்க, உங்களோட துறையிலையும் சரி ஒரு சினிமா ஃபீல்ட்லேயும் சரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ஒரே வாழ்த்துக்கள் மழையா இருக்கு.
முன்ன இருந்ததுக்கு வந்து சமூகத்துல கொஞ்சம் மாற்றம் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரியான பெயர்களில் கூப்பிட்டு இருந்தாங்க.
கொஞ்சம் மாற்றங்கள் வந்திருக்கு.
இப்போ இன்னைக்கு வந்து திருநங்கை அப்படின்னு சொல்லி அவங்கள பெயரிட்டு அழைக்கிறதா இருக்கட்டும், மரியாதையும் நடத்துறாங்க. சினிமாவிலே கூட முதல்ல பார்த்தீங்கன்னா அவங்கள ஒரு கிண்டல் பண்ற கேரக்டர் மாதிரி வைப்பாங்க. இன்னைக்கு வந்து அவங்க ஐ அந்த மாதிரி ஒரு பெரிய பட்ஜெட் படங்கள்லேயே கூட நேரடியாக திருநங்கைகளை அடிக்க வச்சு ஒரு மாற்றம் வந்துருக்கு. பொதுமக்கள்கிட்ட உடனடியாக மாற்றம் வந்துடாது. பட் என்னுடைய கேள்வி என்னன்னா, குறைந்தபட்சம் இதுவாவது நீங்கள் வந்து டிரான்ஸ்ஜெண்டருக்கு செய்யாமல் இருங்க, இந்த மாதிரியாவது வந்து இந்த மாதிரியான வழிகளை கொடுக்காம இருங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? கேட்டால்
எங்களுக்கு உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, எங்களை பத்தி பேட் கமெண்ட் வராம இருந்தா எங்களுக்கு அதே பெட்டர். எங்களுக்கு வந்து ஒரு விஷயம் ஹெல்ப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, எங்களை கண்டுக்காம, அதாவது எங்களை பத்தி தப்பா பேசாம விட்டுட்டீங்கன்னாவே நாங்க நல்லபடியா நாங்க வாழவும் செய்வோம், வளரவும் செய்வோம்.
எங்களை எங்க உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, எங்களை பற்றி உபத்திரம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்றீங்க.
உபத்திரவம் பண்ண வேண்டாம். கண்டிப்பா.
இது தவிர இப்போ பொதுவாகவே வந்து பெண்களுக்கே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹராஸ்மெண்ட்ஸ்லாம் அதிகமாக இருக்குது. அப்போ வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நிறைய பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹராஸ்மெண்ட்ஸ்க்கு ஆளாகிறது வந்து நிறைய இடங்கள்ல கேள்விப்படுறோம். அந்த மாதிரியான ஹராஸ்மெண்ட்ஸுக்கு நீங்கள் ஏதாவது நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஆஹா, எனக்கு அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது.
வெர்பல் ஹராஸ்மெண்ட் தான் நீங்கள் அதிகமாக ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமா.
ஒரு பெண்ணுக்கு வந்து தாய்மை அடையிறது தான் வந்து முழுமை அடையிறதுன்னு சொல்லி பொதுவாகவே சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த கருத்துலையுமே கூட நிறைய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் வந்து ஒரு பெண்மையை உணர்ந்து தான் இந்த திருநங்கையை மாறுறீங்க. நீங்கள் வந்து உங்களோட ப்ரொஃபஷன்லேயே வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட சுகப்பிரசவங்கள் உணர்ந்து அந்த பெண்களுக்கு வந்து உதவி செஞ்சுருக்கேன்னு சொன்னீங்க. நீங்கள் தாய்மையை எப்படி பார்க்குறீங்க?
ஆஹ் தாய்மைங்கிறது ஒரு வரம் தான். அந்த ஒரு குழந்தைய அந்த பிரசவிக்கிற நேரத்துல ஆஹ் ஒரு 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 இப்ப நாங்க அது பொண் நாங்க பொண்ணு தான். இப்போ ஒரு பொண்ணோட வேதனை ஒரு பொண்ணுக்கு தான் தெரியுன்ற மாதிரி அந்த குழந்தை பிறக்கும் தருவாயில நம்ம உடம்புல இருக்க எல்லா எலும்பும் ஒரே நேரத்துல உடஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு பெயின் இருக்கும். ஸோ அப்போ வந்து எங்களுக்கு அந்த வலி இருந்தா எப்படி இருக்குமோ அந்த வலி அவங்களுக்கு கொஞ்சம் ரெடியூஸ் பண்றதுக்காக ஒரு பேச்சு துணையா இருக்கிறது, அதுக்குண்டான சப்போர்ட்டிவ் மெடிசன் கொடுக்கறது, சப்போர்ட்டிவ் கேர் கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் பண்ணுவோம். தாய்மைங்கிறது அது வந்து ஒரு மிகப்பெரிய வரம். நான் இன்னைக்கு வந்து நான் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கேன்னா அதுக்கு என்னோட தாய் தான் காரணம். என்னை இந்த அளவுக்கு அழகா ஒரு சிற்பமாக செதுக்கியிருக்காங்க.
இப்போ பொதுவாகவே வந்து குடும்பங்களில் இந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டராக மாறிட்டாங்கன்னா அவங்களுடைய ஆதரவு வந்து பெருசாக இருக்காது. அந்த குடும்பத்தினாலேயே புறக்கணிக்கப்படுற சூழ்நிலை வந்து பெருமளவில் இன்றைக்கும் நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு புரிந்த குறைந்த அளவு மட்டும்தான் வந்து பெற்றோர்கள் ஏற்றுக்கிட்டு அவங்க கூடவே வச்சுருக்காங்க. உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கான ஆதரவு எப்படி இருந்துச்சு?
என்னோட சர்ஜரி பண்ணுறப்ப வந்து எனக்கு பெரிய சப்போர்ட் இல்லை. அதுக்கப்புறம் என்னோட அம்மா கொஞ்சம், என்னோட அம்மா எனக்கு என்னோட பேக் போன் என்னோட அம்மா தான். என்னோட சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களும் எனக்கு என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
உங்கள் குடும்பத்தில் மொத்தம் எத்தனை பேர்?
நான், என்னோட அம்மா, என்னோட அப்பா, என்னோட சிஸ்டர், மொத்தம் நாலு பேர்.
அக்கா உங்களுக்கு?
இல்லை, எனக்கு தங்கச்சி தங்கச்சி என்னோட அப்பாவுக்கு ஓகே, பட் ஆனால் கொஞ்சம் அந்த வருத்தம் இருக்கும் இல்லையா, ஸோ அதனால அவங்க கொஞ்சம் இதில் இருக்காங்க.
தங்கச்சி. சரி.
ஸோ அவங்க சீக்கிரம் ரெக்கவர் ஆயிடுவாங்கன்னு ஒரு ஒரு ஹோப் இருக்கு.
மற்றபடி உங்களோட குடும்பத்தினால புறக்கணிக்கப்படுற சூழ்நிலை வந்து உங்களுக்கு இல்லை.
இப்போ இல்லை.
ஆனால் முன்னாடி நீங்களும் அதை வந்து அனுபவிச்சிருக்கீங்க.
ஆக்சுவலாக அவங்க வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நான் வந்து என்னோட வயிற்றுல நான் பெற்றதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி தான். Because ஏன்னா நான் இது வரைக்கும் டுவெண்ட்டி ப்ளஸ் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். மிஸ் கூவாகமோட மொத்தம் ஃபோர் டைட்டில் வின் பண்ணியிருக்கேன். ஒரு ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ என்னோட அம்மா கிட்ட யாராவது ஒருத்தங்க கேட்டாங்கன்னா எங்கள் அம்மா பெருமையாக சொல்லுவாங்க, என் பொண்ணு ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, இந்த மாதிரி ஒரு ஒரு துறையில இருக்கா, இந்த மாதிரி சாதிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விஷயம் நான் வந்து அவங்கள பெருமை, அதாவது பெருமைப்பட வைக்கிற வகையில பேச வைக்கிறேங்கிறத நினைச்சா எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு.
இல்லை, கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு பெரிய அளவில் சாதிச்சிருக்கீங்க, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் பெற்றோருடைய ஆதரவு கிடைக்காத நிறைய பேர் இருக்காங்க. அந்த பெற்றோர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லா பெற்றோர்களும் கண்டிப்பா அவங்க அவங்களோட குழந்தைய வந்து கண்டிப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணிக்கணும். எந்த ஒரு குழந்தை ஒரு எந்த ஒரு பையனும் வந்துட்டு அந்த சாரீ கட்டிக்கணுங்கிறது, லிப்ஸ்டிக் போடணுங்கிறது, கண்மை போடணுங்கிறது வந்து எந்த ஒரு ஆண்மகனும் கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. இப்போ ஒருத்தங்க அதை பண்றாங்கன்னா ஏன் அப்படிங்கிறது யோசிக்கணும். எதுக்காக நீ பண்றேன்னு அவங்கள ஆராய்ச்சி பண்றதை விட ஏன் அந்த மாதிரி பண்றேன்ட்டு ஒரு சைக்காலஜிஸ்டோ ஒரு சைக்காட்ரிஸ்டோ, இப்போ மருத்துவ உலகத்துல நிறைய வல்லுநர்கள்லாம் வந்துட்டாங்க. ஸோ அவங்க கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு சஜஷன் கேட்கலாம், இந்த மாதிரி டாக்டர் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு கேட்டால் அவங்க அதுக்குன்னு ஒரு கைடன்ஸ் பண்ணுவாங்க, அதுக்குன்னு ஒரு டைம் கொடுப்பாங்க, மேபி அதுக்குன்னு ஒரு சப்போர்ட்டிவ் மெடிசன் ஏதாவது கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுத்து அவங்க பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து டிரான்ஸ்ஜெண்டர்னு எடுத்துக்கிட்டாவே வெளியில தான் அனுப்பணும் அப்படிங்கிற விஷயம் இனிமேல் வேண்டான்னு நான் நினைக்கிறேன்.